சரவணன் கிட்ட இங்க வந்து கதிர் கேட்குறாரு, என்ன ஆச்சுன்னு, ஏன்னா நீ எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரியாவே இருக்க, நீ ஏதோ ஒரு கவலையை மனசுல வச்சிருக்க, ஆனா என்னன்னு தான் சொல்ல மாட்டேங்கிற, சொல்லுன்னு, என்கிட்ட கூட நம்பி சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா கதிரு, எனக்கு இருக்குது 1008 பிரச்சனை இருக்குது, உனக்கும் 1008 பிரச்சனை இருக்கும், இதுல நீ உன் பிரச்சனையை பாப்பியா இல்ல என் பிரச்சனையை பாப்பியா? விடுறா கதிரு, என்னோடது ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஏதோ ஒரு முடிவு கிடைச்சிதானே ஆகும், பிரச்சனை அப்படியேலாம் இருக்காதுல்ல, என் பிரச்சனைக்கும் ஏதோ ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரி நான் போய் தூங்குறேன்டா, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போக கதிரும் ஃபீல் பண்ணிக்கிட்டே ராஜிக்கிட்ட வந்து சொல்றாரு, ரொம்ப கவலையா இருக்கு அண்ணனை பார்க்கும்போது, அண்ணன் சரியா தூங்க மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல. இந்நேரம் இதே இடத்துல அண்ணன் வந்து எங்களை பார்த்துருந்தா கண்டிப்பா எங்க பிரச்சனையை அண்ணன் சரி பண்ணியிருப்பாரு, என்னால் மட்டும் அண்ணனோட பிரச்சனையை சரி பண்ண முடியலையே ராஜி அப்படின்னு ராஜி கிட்ட கதிர் சொல்ல, உடனே எங்கள் கதிர்கிட்ட ராஜி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எதுக்கும் கவலைப்படாத கதிர், அக்கா கிட்ட நாளைக்கு காலையில் நான் பேசுகிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை அவங்களால தான் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி அக்கா கிட்ட அப்புறம் எப்போ பேச சொல்கிறேன்னு சொல்ல, இல்லை வீட்டில் யாரும் இல்லாத போது பேசலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதுவும் சரிதான், அப்போது அத்தையை நான் கோயிலுக்கு அனுப்பி விட்டுடுறேன், அரசி ஸ்கூல் காலேஜ் போயிடுவா, நீங்கள்லாம் அவங்கெல்லாம் வெளியில் போனதுக்கப்புறம் அக்கா மட்டும்தான் இருப்பாங்க, அப்போ வேணா நம்ம ரெண்டு பேரும் கேட்கலாமா அப்படின்னு சொல்ல, ட்ராவல்ஸ் அது வரைக்கும் யார் பார்த்துப்பான்னு சொல்லி கதிர் கேட்குறாரு. ட்ராவல்ஸுக்கு வந்து அங்கே உன்னோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்கள யாராவது ஒரு ரெண்டு பேர் பார்த்துட்ருக்கட்டும், நம்ம இந்த பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டு உடனே கிளம்பி போயிடலாம், என்ன சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆ நல்லா தான் இருக்கு ஐடியா, ஆனால் அண்ணனே நம்மக்கிட்ட விஷயத்த சொல்லலை, அப்புறம் அண்ணி மட்டும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அன்னைக்கு நைட்டு கதிருக்கு தூக்கமே வரலை. காலையில் விடிஞ்ச உடனே எல்லாரையும் எப்படியாவது வெளியில் கிளப்பணும்னு சொல்லி, அத்தை டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகணும்ல அப்படின்னு சொல்ல, ஏய் ஏண்டி இப்போ சுடுதண்ணியை காலில் ஊற்றுன மாதிரி அந்த மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கிற, எப்பவும் இப்படி நடக்கிறது வழக்கம் தானே, எல்லாரும் போகட்டும் எல்லாரும் போகட்டும் அப்படின்னா அப்புறம் என்னடி பண்ண சொல்கிற, நான் எங்கேயுமே போகிறது இல்லையே அப்படின்னு சொல்ல, அத்தை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அத்தை, கோயிலுக்கு போக வேண்டாம், நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தீங்க அத்தை, மறந்துட்டேங்கன்னு நினைக்கிறேன், கோயிலுக்கு போயிட்டு வாங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். ஏண்டி நான் எதுக்குமே கோயிலுக்கு போகணும்னு சொல்லலையே, நம்ம எதுக்காக போகணும், நான் ஏதாவது விசேஷம்னா தான் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்ல, அத்தை அது வந்து இங்கே வாங்களே உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு ராஜி தனியாக கூட்டிகிட்டு போய், சரவணன் மாமாவுக்கும் மயிலாக்காவுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதனால் அந்த பிரச்சனை சரியாகணும்னு சொல்லி சாமிக்கிட்ட போய் வேண்டிட்டு வாங்க அத்தை, அதனால தான் வெளியில் எல்லாரும் இருக்கும்போது ஹாலில் சொல்ல முடியல, போய் வேண்டிட்டு வாங்க, இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு சொல்ல, ஆமாண்டி அவனை நினச்சாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்போவுமே இப்படி பண்ண மாட்டான், ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு ஒன்றுமே புரியல. சரி சரி நானும் போய் கோயிலுக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன், அவன் பேர்லையும் மயில் பேர்லையும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அத்தை போங்க போங்க, நீங்கள் போய் ரெடி வாங்க, நான் எல்லாத்துக்கும் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி அவங்கவுங்க வேலையை பார்க்க போக, இங்கே வந்து தங்கமயில மட்டும் அக்கா நீங்கள் இருங்கக்கா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டிலேயே இருக்கலாம், கதிரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ராவல்ஸ்க்கு போயிடுவார், அத்தை நீங்கள் போயிட்டு வாங்க அத்தை அப்படின்னு சொல்ல, உடனேவும் இல்லை அத்தை கூட நானும் கோயிலுக்கு போகிறேன் ராஜி அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, அத்தை மட்டும் போயிட்டு வருவாங்க, என்ன அத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து சரியாக வருமா, நம்ம மட்டும் இங்கேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, அக்கா இருங்கக்கா ஒரு நிமிஷம், எனக்கு துணையாக இருக்க மாட்டீங்களா அத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க அத்தை, அக்கா அப்படித்தான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல, ஏண்டி இவளுக்காக தானடி சாமி கும்பிட போகிறேன், வந்தால் ஒன்றும் தப்பில்லையேன்னு சொல்ல, இல்லை அத்தை எனக்கு ஒத்தாசையாக இருக்கட்டுமேன்னு தான். ஆ சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிளம்பி போக, இங்கே கதிரும் ரெடி ஆகுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வீட்டில் எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறம் ராஜி அக்கா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல, ராஜி பாத்திரமெல்லாம் அப்படியே போட்டு கிடக்குது, போய் விளக்கிட்டு வந்துடலாமே, அப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம்னு சொல்ல, இல்லைக்கா வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் வெளியில் போக சொன்னதேவும் உங்களுக்காக தான்க்கா, உங்ககிட்ட சொல்லணும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்ல, அப்போ தான் வந்து தங்கமயிலு என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்துக்கா சரவணன் மாமா ஏன் ஒரு மாதிரியாக இருக்காரு, எதுக்கு எடுத்தாலும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரச்சனை வருதுன்னு அத்தை வேற சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, நான் கிச்சனில் வேலை இருக்கு ராஜி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அக்கா ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்கிறேன்ல, வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து இப்போ ஒரு ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், இல்லைன்னா நான் வீட்டில் எல்லாரும் வந்த ஒன்றா சொல்லிடுவேன்னு சொல்ல, இங்கே பாரு ராஜி அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அவங்களாவும் வேணும்னே தான் பண்ணிகிட்ருக்குறாங்க, எனக்கு குழந்தை இல்லாமல் போயிடுச்சு இல்லை, அந்த ஒரு கோவந்தான், அதனால தான் இவங்களாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா சரவணன் மாமாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், பாவம் அவர் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் மனசடைஞ்சு போயிருக்காரு, ஆனாலும் அது வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாரு, நீங்கனாலும் சொல்லலாம்லக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அப்புறம் ஏன்க்கா விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறீங்க, விஷயத்த சொன்னால் எங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று பண்ணுவோம்ல, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் சேர்த்து வைக்கிறோங்க்கா, சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, நடக்கிறது நடக்கட்டும், அவங்க வேணும்னேவும் அவங்க திமிரா பேசுகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அங்கே சரவணனுக்கு சந்தேகம் வந்து சரவணனும் கிளம்பி வராரு. பாண்டியனும் அந்த பக்கமாக வந்தவர், பாண்டியனும் இன்னைக்கு வந்து கடையை மூடிட்டு வந்திருக்கிறாரு. அதாவது இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கடையை மூடிட்டு இங்கே கிளம்பி வந்துடுறாரு. சரவணன் ஒரு ஆளாக எப்படி கடையை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அது மதியத்துக்கு மேலே போய் கடையை திறந்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கே வந்துட்டு மயிலை வந்து இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க கோமதியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாருமாவும் எங்கள் வீட்டுக்கு வர, என்னாச்சு, ஏன் மயில் வந்து ஏதோ ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை, என்னோட கஷ்டத்தை நினச்சேன் அதான் அப்படின்னு சொல்ல சரவணன் வந்ததும் வராதுமா, ஏய் உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு தங்கமயிலை போட்டு மிரட்டினதுனால தங்கமயில் ஒரு மாதிரியாக இருக்காங்க. மொத்த பேரும் சேர்ந்து, எதுக்குமா ஏன்பா இப்படிலாம் இருக்க, எதுவாக இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லுங்க, ஏன்டா சரவணா ரெண்டு பேரும் இப்படியே இருக்கீங்க, சொல்லுங்கடா அப்படின்னு சொல்ல, நானும் அதனால தான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்கள் எல்லாரும் இருக்கிறதுனால தான் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தான் நான் தனியாகவே கேட்டேன், ஆனால் அப்போவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராஜியும் கதிரும் சொல்ல, உடனேவும் உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை, ஏன்டா இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, எந்த புள்ள என் பேச்சை கேட்டு உருப்படியாக இருந்திருக்கிறானோ அவன் தான் ரொம்ப நல்லா வருவியான் அப்படின்னு நினச்சேன், என்னோட நினப்பில் இப்படி மண்ணள்ளி போட்டையேடா, உன்னோட உன் தம்பிங்க எந்த ஒரு இதுலையும் சரிப்பட்டு வரமாட்டாங்க, நீ ஒருத்தன் தான் அப்பன் பேச்சை கேட்டு ஒழுங்கா இருக்கிறியேன்னு நினச்சேன்டா, இப்படி நீ என்னோட மானத்தை வாங்கிட்டியேடான்னு சொல்லி சரவணனை திட்ட. அதுக்கப்புறம் தங்கமயில் சொல்கிறாங்க, அத்தை வேண்டாம் விடுங்க அத்தை, என்னால் அவங்கள ஏன் போய் சண்டை போடுறீங்க, அவங்களுக்கு என்னை பிடிக்கவே இல்லை, அது மட்டும் இல்லை நான் குழந்தை விஷயத்தில் போய் சொன்னேன்ல அதனால தான், அது மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்ல, ஏய் சும்மா நிறுத்துடி, என்னமோ உன் வாய்க்கு வந்த அளவுக்குலாம் போய் சொல்லிட்டு இருக்கிற, இங்கே பாரு அதோட நிப்பாட்டுக்க இல்லை அப்படின்னு சொல்லி பூஜாடியை தூக்கிட்டு வந்து தரையில போட்டு பட்டுன்னு உடைக்கிறாங்க. இங்கே பாண்டியனுக்கு கோவம் வந்து ஓங்கி ஒரு அறை விடுறாரு சரவணனை. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற, பொம்பளை பிள்ளைய கை ஓங்க போற, இந்த பழக்கம்லாம் எப்படிடா வந்தது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னால் முடியலப்பா, என்னால் எவ்வளோத்த தான் மனசுக்குள்ளே போட்டு அப்படியே மறைச்சு மறைச்சு வச்சிருக்க முடியும், நானும் மனுஷன் தானப்பா, என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அலறாரு. அப்பா அண்ணன் என்ன சொல்ல வராருன்னு கேளுங்கப்பா அப்படின்னு சொல்ல, அவன் ஒன்றும் சொல்ல வேணாண்டா, அவன் சொன்ன வரைக்கும் எல்லாம் போதும், ஏண்டா உன்ன மாதிரியே கெடுத்து குட்டிச்சவராக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல ராஜி கேட்குறாங்க. மாமா இப்போ கதிரை எதுக்காக திட்டுறீங்க, கதிர்லாம் அப்படி எதுவும் குட்டி சவராலாம் போகல இல்லை, நல்லா தானே பார்த்துட்டு இருக்காரு கடையை, அப்புறம் எதுக்காக இப்படி பேசுறீங்கன்னு சொல்ல, இங்கே பாருப்பா, அதுக்காக அண்ணன் விஷயத்துல இப்படி தலையிடக்கூடாது, நல்லது மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது தானே மாமா சொன்னாரு, இப்போ வேற ஏதாவது தப்பா சொன்னாரா, அவங்க அண்ணன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே மாமா இந்த அளவுக்கு போராடுறாரு அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருந்தாலே போதும்ப்பா, இங்கே என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு தெரியாமலே இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அது தெரிஞ்சிருந்தா நீங்கள் வந்து என்னைக்கோ அண்ணனை வந்து சரி பண்ணியிருக்கணும், ஏன்பா நீங்கள் கடையை மட்டும்தான் பார்ப்பீங்களா, இங்கே உங்கள் பசங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்க மாட்டீங்களா, அண்ணனும் நல்லா ஜாலியாக கடைக்கு வராரு செய்கிறாருங்கிறதுக்காக அண்ணனோட விஷயத்தில் தலையிட மாட்டேங்கிறீங்க, பாவம்ப்பா அண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ முதல்ல வாயை மூடுறியாடா கொஞ்சம் அப்படின்னு சொல்ல, உடனே தங்கமயில்கிட்ட என்ன தாண்டி உங்கள் பிரச்சனை, ஏதாவது வேற பிரச்சனை இருக்குதான்னு கோமதி கேட்குறாங்க. அத்தை அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன் இல்லை, என்னன்னா இவங்க வந்து வேற ஒரு பொண்ணோட வேற ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் என்னை ரொம்ப வெறுக்கிறாங்க. நான் இந்த வீட்டில் இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்கல, இன்னொரு பொண்ணை தான் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்ல இங்க அப்படியேவும் பாண்டியனும் தப்பா நினைக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. சரவணனு பயங்கர கோவப்பட கதிர் ஓங்கி வந்து பட்டுன்னு அரையிறாங்க. கதிருக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஓங்கி வந்து கன்னத்தில் அறைய உடனேவும் இங்கே தங்கமயிலேருந்து எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. அப்போதான் பாண்டியனு, என்னடா உன் அண்ணியை போய் இப்படி கை நீட்டி அடிக்கிற அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கப்பா அண்ணின்னு சொல்லாதீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்கு, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னே, நீயும் அண்ணியும் நைட்டு பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், தூக்கமே வரலை, அதனால தான் உன்கிட்ட திரும்பவும் பேசலான்னு நான் வெளியில் வந்தேன். அப்பன்னு பார்த்தா நீயும் அங்கே இல்லை, அதான் எங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி அப்படியே உள்ள ரூம்குள்ளே போகலான்னு சொல்லி அங்கிட்டு இங்கிட்டு தேடி பார்த்தேன். தேடி பார்த்துட்டு இல்லைன்னு சொல்ல ரூம்குள்ளே போகலான்னு போகும்போது ஒரே சத்தம். என்னன்னு பார்த்தா உங்கள் ரூமில் இருந்து சத்தம் வந்தது. அப்போ தான் நீங்கள் அண்ணியை திட்டிக்கிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி என் குடும்பத்தை எல்லாத்தையுமே நீங்கள் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க, நீ வந்து குழந்தை விஷயத்தில் ஏமாத்தின, படிப்பு விஷயத்தில் ஏமாத்தின, எல்லா விஷயத்துலையுமே எனக்கு ஏமாத்திட்டேன் அப்படின்னு நீங்கள் பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டேன். அப்படின்னா அண்ணி +2 படித்தது, அது மட்டும் இல்லாமல் அண்ணி ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததில் ஏமாத்துனாங்களோ என்னவோ எனக்கு தெரியாதானே, அதுக்கப்புறம் தான் வயசு விஷயத்தில் ஏமாத்துனதெல்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு. இப்போது இவங்க இப்படி எல்லாரும் முன்னாடியும் நடிக்கிறத பார்த்த உடனே என்னால் சும்மாவே நிற்க முடியலை, அதான் நான் ஒரு எமோஷ்னலில் அவங்கள நான் அடிச்சிட்டேன், சாரி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிறான் அவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கோமதி உடம்பு பிடிச்சி அப்படியே உலுக்கி கேட்குறாங்க. அத்தை அத்தை அது வந்து அத்தை அப்படின்னு சொல்ல, அண்ணன் இதை தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாமல் மூடி மறைச்சி வச்சிருந்திருக்காரு, எங்கே சொன்னால் நீங்கள் யாருமே வீட்டில் தாங்கிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அவர் சொல்லவே இல்லை, அவரையும் எதுவும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க, எப்படிப்பா நீங்கள் வளர்த்த புள்ள இப்படி தப்பாக யோசிப்பார்னு யோசிக்கிறீங்க, பாவம்ப்பா அண்ணன், அண்ணங்கிட்டே ஒரு வார்த்தை கேட்கணும்லப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியனுக்கு பதில் பேச முடியாமல் அமைதியாக நிற்க உடனே கதிரும் ராஜியும் சேர்ந்துட்டு எங்கள் ராஜி சொல்கிறாங்க, நீ இப்படியெல்லாம் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலக்கா, உன் விஷயத்தில் கதிர் செஞ்சது சரிதான், அது மட்டும் இல்லை உன்னோட நகை விஷயத்தில் நானும் மீனாக்காவும் சேர்ந்து உண்மையை மறைச்சோம்ல, அதுவும் தப்புதான்னு இப்போதான்க்கா நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல, என்ன ராஜி நீ புதுசாக ஒரு குண்டை தூக்கி போடுறேன்னு கேட்க, இல்லை கதிரு, அக்காவோட நகையில் கால்வாசி தான் தங்கம், மீத எல்லாமே கவரிங் நகை, அவங்க வீட்டில் எல்லாமே ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கங்கிறது இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் எதுக்காக இந்த விஷயத்த மறைக்கணும்னு தான் இப்போ எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டேன், அப்புறம் நானும் மறைக்க ஆரம்பிச்சேன்னா சரவணன் மாமா மாதிரி எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடும்ல, அதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன், இவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணவளை எப்படிப்பா அவ கூட என்னை வாழ சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, உன்னையும் இங்கே தங்கமயிலு, மாமா மாமா என்னை விட்டுருங்க மாமா, மாமா நான் அங்கே போக மாட்டேன் மாமா, நான் உங்கள் கூட தான் மாமா இருப்பேன், நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் மாமா அப்படின்னு அழ உடனே சரவணனுக்கு பயங்கர கோவம் வருது. எந்திரடி, இல்லைன்னா நான் கோவம் வந்து ஏதாவது பண்ணிடுவேன், உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயில் கேட்கவே இல்லை. அப்படியே முடிய பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வெளியில வராங்க. மரியாதையோட இனிமே இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இப்பயே கிளம்பிரு, உன் வீட்டுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்துடும், அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவெல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தங்கமயில வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க.